அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் பராசக்தி படத்தில் இடம்பெற்றுள்ள சில சுவையான காட்சிகள் பற்றியும் சில சுவையான செய்திகள் பற்றியும் இந்த நிகழ்ச்சியில் நாம் இன்று காண இருக்கிறோம். வாருங்கள். முதல் காட்சியிலேயே ஒரு பாடல் வரும். அந்த நடன காட்சியில் நடனமாடிய மங்கைக்கு ஒருத்தர் சிறப்பு செய்வார். அவர் தான் கல்யாணியை திருமணம் செய்து கொள்ள போ போகிறவர். அவர் சொல்லுவார், நான் திருமணம் செய்து போ கொள்ள போக இருக்கிற அந்த கல்யாணிக்கு அவங்க அண்ணனை வந்து பார்த்ததே கிடையாது. கல்யாணிக்கும் அண்ணனை தெரியாது, அவங்க அண்ணனுக்கும் கல்யாணியை தெரியாது. ஏன்னா சின்ன வயசுலேயே அவங்க அண்ணன்கள் ரங்கூன் போயிட்டாங்க அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். அப்போ படம் பார்க்குறவங்க நமக்கு அதை சொல்லிடுறாங்க, கல்யாணிக்கும் அண்ணனுங்களுக்கும் தெரியாதுங்கிறதை. இது ஒரு நல்ல சிறப்பான ஒரு காட்சி. நடிகர் திலகம் அவர்கள் முதல் காட்சி படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் தூங்குறவர் எழுப்புற மாதிரியான ஒரு காட்சி. ஆனால் உண்மையிலேயுமே படப்பிடிப்பில் முதல் காட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு பழத்தை வாங்கி சாப்பிட பழத்தை சாப்பிட்டுட்டு காசு தர மாட்டார். அந்த பழக்காரி போட்டு அடிப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு பைத்தியக்காரன் ஒரு சீப்பு பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு போவான், அவங்ககிட்ட பயந்துப்பாங்க. அப்போ நடிகர் திலகம் ஒரு வசனம் சொல்லுவார், நான் பசிக்காக ஒரு பழம் சாப்பிட்டேன், எனக்கு கிடைத்ததோ அடியும் உதையும். ஒரு பைத்தியக்காரன் ஒரு சீப்பு பழத்தை சாப்பிடுகிறான், அவனை பார்த்து உலகம் பயப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் போவாங்க. ஒரு பெண் போகும் பொழுது ரெண்டு பேர் அவங்கள கிண்டல் பண்ணுவாங்க. உடனே நடிகர் திலகம் போய் அந்த ரெண்டு பேர் இப்படி ஓங்கி தட்டின உடனே அவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய புகை பிடிச்சு இருக்கக்கூடிய அந்த சிகரெட்டை ஒரு கையில் கொடுத்துட்டு காசையும் கையில் கொடுத்துருவாங்க. அப்போ நடிகர் திலகம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் போட்டிருக்கிற கேப் அதை வாங்கி அப்படி ஸ்டைல் அப்படி தலையில் போட்டுட்டு அந்த ரெண்டு சிகரெட்டையும் ஒன்றா இந்த கையில் வச்சுக்கிட்டு இப்படி தூக்கிட்டு, சக்ஸஸ், நானும் இனிமேல் ஏமாற்றக்காரன் தான் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார். ஒரு ஒரு டைலாக் சொல்லுவார். அதுதான் இந்த படத்தில் அவருக்கு எடுத்த முதல் காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஏவிஎம் ஸ்டுடியோவில் அந்த இடத்துல அவருக்கு ஒரு நினைவு சின்னம் அமைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு சிறப்பான செய்தி. நடிகர் திலகம் அவர் வந்து எல்லா நடிப்பும் மகிழ்ச்சி, சோகம், விரக்தி, அதே போல் கோபம் எல்லாமே அப்படியே ஏளனமாக ஒரு சிரிப்பு எல்லாமே, அதாவது நவரசங்களையும் இந்த படத்தில் காட்டியிருப்பார். ரங்கூனில் இருந்து கப்பல் கப்பலில் வந்து இறங்குவார். அந்த நடந்து வருவார், அப்படியே கோட்டு சூட் போட்டு டை கட்டிட்டு அவ்வளோ அழகாக இருப்பார் முதல் படத்தில். அப்படி வந்த உடனே காரில் ஏறுவார். பிச்சைக்காரங்க பிச்சை கேட்பாங்க.
தமிழ்நாட்டின் முதல் குரலே நன்றாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு இந்த தட்டில் சில்லறை காசுகளை ரெண்டு மூணு சில்லறை காசை போடுவார். உடனே இன்னொரு பிச்சைக்காரன் வந்து அவரு தர்மம் செய்யுங்கன்னு அவருக்கு ரெண்டு மூணு காயின் போடுவார். இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் ரெண்டு மூணு பேர் எல்லாத்துக்கும் அந்த காயின்ஸ் அப்படியே அள்ளி அள்ளி போடுவார். அப்போ என்ன அப்படின்னா, இவ்வளவு அந்த பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குற நடிகர் திலகம் அவர்கள் இவர் பிச்சை எடுக்கிற நிலைக்கு போக போகிறாரு அப் அப்படிங்கிறத அவர் டைரக்டர் வந்து மறைமுகமாக நமக்கு சொல்லியிருப்பார். அப்படி ஒரு காட்சி இருக்கும் இந்த படத்தில். அதே போல் கல்யாணி நீயோ மதுரையில் நானோ மதராஸ் தெருவிலே அப்படிங்கிற ஒரு வசனம் அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் கலைஞர் அவருடைய வசனம் ரொம்ப அருமையாக இருக்கும். பக்கம் பக்கமான வசனங்கள் இருக்கும். அதாவது ரெண்டு வசனங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்று, அந்த கோயிலில் பூசாரி கிட்ட பேசுகிற வசனம், பராசக்தி எந்த காலத்திலடா பேசியிருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு வசனமும், அதே போல் கோர்ட்டில் ஒரு வசனம் பேசுவார், ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த வசனம் பக்கம் பக்கமாக எழுதியிருப்பார் கலைஞர். அதாவது கோவிலில் குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷம் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக. என் தங்கை ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள் அப்படிங்கிற கலைஞருடைய அந்த வசனம். அதுபோல் சின்ன சின்ன வசனங்கள் ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். நடிகர் திலகம் ஒரு பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்கிட்டு இருப்பார். ஒரு போலீஸ்காரர் எழுப்புவார். எழுப்பினோடனே எந்திரிப்பார். என்னடா முழிக்கிற? உடனே நடிகர் திலகம் சொல்லுவார், தூங்குறவனை எழுப்புனா முழிக்காம என்ன செய்வான் அப்படின்பார். டேய், நீ என்ன பிக் பாக்கெட்டா? இல்லை, நான் எம்டி பாக்கெட் அப்படின்பார். இது போல் அந்த டயலாக். ஒரு வீட்டில் திண்ணையில் போய் படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பார் நடிகர் திலகம். அந்த வீட்டுக்காரர் என்ன செய்வார்னா, ஒரு பக்கெட் தண்ணி கொண்டாந்து ஊற்றுவார். எந்தாரா யாரா இங்கே படுத்து இருக்கிறதுன்னு. உடனே நடிகர் திலகம் எந்திரிப்பார். ஒரு ஏளனமாக சொல்லுவார், அப்படியே எனக்கு நான் குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு ஒரு சோப்பு இருந்தால் கொஞ்சம் கொடுங்க, எனக்கு இன்னும் நல்லா இருக்கும், நான் ஏன்னா ரொம்ப நான் குளிச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது அப்படின்பார். அதுபோல் இந்த டயலாக் ரொம்ப கலைஞர் அவர்கள் நறுக்கு நறுக்குன்னு அந்த வசனங்கள் ரொம்ப. இந்த படத்திற்கு சுதர்சனம் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இதில் பாரதியார் ஒரு பாடல், பாரதிதாசன் அவர்கள் ஒரு பாடல், கலைஞர் அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. பிறகு உடுமலை நாராயணகவி ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அவர் ரெண்டு பாடல் எழுதியிருக்காரு. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒருத்தர் யார் அப்படின்னா காமாட்சி சுந்தரன் அப்படிங்கிறவர், அவர் ஒரு ரெண்டு பாட்டு. அந்த ரெண்டு பாட்டு தான் ஓ ரசிக்கும் சீமானே பாட்டும் புது பெண்ணின் மனதை தொட்டு அந்த பாட்டு ரெண்டும் அவர் எழுதுனது. இதில் ஒரு சுவையான செய்தி என்ன அப்படின்னா, இந்த காமாட்சி சுந்தரன் அப்படிங்கிறவர் தான் இந்த திரைப்படத்தில் பூசாரியாக நடித்தவர் என்பது ஒரு சிறப்பான செய்தியாகும். இப்போ இன்னொரு பாட்டு, இந்த தேசம் ஞானம் கல்வி அப்படிங்கிற பாட்டு, அந்த படத்தில் சிவாஜி கணேசன் முதல்ல பாடுற பாட்டு. அது எப்படின்னா, அவர் ஒரு கேப் எடுத்து அப்படி தலையில் போட்டுட்டு கையில் ரெண்டு சிகரெட் வச்சுட்டு சக்ஸஸ் அப்படின்னு கையை நீட்டுவார். அதுக்கப்புறம் தான் இந்த பாட்டை பாடுவார். அப்படி பாடும் பொழுது இந்த பேண்டை மடித்து விட்டுக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடுவார் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த பாட்டை சி எஸ் ஜெயராமன் அவர்கள் பாடியிருக்காங்க. அந்த பாட்டை இப்போ நாம் கேட்போம்.
தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி. தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி. குதம்பாய் காசு முன் செல்லாதடி. ஈசனும் ஈசனார் பூசையும் தேசத்தில் காசுக்கு பின்னாலே, குதம்பாய் காசுக்கு பின்னாலே. நல்லவரானாலும் இல்லாதவரை நாடு மதிக்காது, குதம்பாய் நாடு மதிக்காது. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே. உள்ளே பகை வையடா தாண்டவ கோனே, உதட்டில் உறவாடடா தாண்டவ கோனே. முட்டா பயலையெல்லாம் தாண்டவ கோனே, காசு முதலாளியாக்குதடா தாண்டவ கோனே. முட்டா பயலையெல்லாம் தாண்டவ கோனே, காசு முதலாளியாக்குதடா தாண்டவ கோனே.
இன்னொரு பாடல், இந்த பாடலும் உடுமலை நாராயண கவி எழுதின பாட்டு, கா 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 அப்படிங்கிற அந்த பாடல். இந்த பாட்டையும் சி எஸ் ஜெயராமன் அவர்கள் பாடியிருக்காங்க. இந்த பாட்டை இப்போது கேட்போம்.
கா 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 கா. ஆகாரம் உன்னை எல்லோரும் ஒன்றாக அன்போடு ஓடிவாங்க. ஆகாரம் உன்னை எல்லோரும் ஒன்றாக அன்போடு ஓடிவாங்க. என்ற அனுபவ பொருள் விளங்க, அந்த அனுபவ பொருள் விளங்க. காக்கை அண்ணாவே நீங்க அழகான வாயால் பண்ணாக பாடுறீங்க. அண்ணாவே நீங்க அழகான வாயால் பண்ணாக பாடுறீங்க. காக்காவென ஒன்னாக கூடுறீங்க. வாங்க கா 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 கா.
அடுத்து ஒரு அருமையான பாடல், கலைஞர் எழுதின ஒரு பாடல். இந்த மாரி பூமாலை புழுதி மண்மேலேங்கிற பாடு ரொம்ப கருத்தாளமிக்க ஒரு பாடல். இந்த பாட்டை கலைஞர் அவர்களே எழுதியிருக்காங்க. அந்த பாடலை இப்போ கேட்போம் வாருங்கள்.
பூமாலை நீ புழுதி மண்மேலே வீணே வந்தேன் தவழ்ந்தாய். பூமாலை நீயே பூமாலை நீயே புழுதி மண்மேலே வீணே வந்தேன் தவழ்ந்தாய்.
சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தங்கையாக வரக்கூடிய அந்த கல்யாணிங்கிற கதாபாத்திரம் ஸ்ரீ ரஞ்சினி அப்படிங்கிற ஒரு நடிகை, அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. அவங்களும் நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான நடிப்பாக இருக்கும். அதே போல் பண்டரிபாய் அவர்கள் எல்லா படத்துலையும் அழுகையாக அழுதுகிட்டு வருவாங்க. இந்த படத்தில் ரொம்ப வீரமாக இருப்பாங்க. சிவாஜி கணேசன் நடிகர் திலகத்திற்கு நிறைய அட்வைஸ் சொல்லுவாங்க. அதில் ஒரு காட்சியில் நடிகர் திலகம் சொல்லுவாங்க, இவ்வளோ நல்லா பேசுறியே, இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு ஒன்று, எனக்கு ஒரு அண்ணா இருக்காருன்னு சொன்னேன்ல, அவர் தான் எனக்கு ஆசிரியர், அவர் தான் சொல்லி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அறிஞர் அண்ணா அப்படி இந்த இடத்துல கொண்டு வருவார் வசனத்தில் கலைஞர் அவர்கள். இது போல் ரொம்ப ஒரு சிறப்பான படம். கடைசியில் சுபமாக படம் முடியணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரையும் நல்லபடியாக ஒன்றாக இணைத்து ஒரு வெற்றி படமாக ஆக்கியிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.